வணக்கம், நான் உங்கள் care and cure acupuncture principal Mahesh, தமிழகத்தின் முதல் T C M மற்றும் டுங் அக்குபஞ்சர் அகாடமியிலிருந்து மீண்டும் உங்களை இந்த யூடியூப் வாயிலாக சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. எதுக்காக இந்த காணொளி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நமது care and cure T C M acupuncture கல்வி நிறுவனம் நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு ஸ்பெஷாலிட்டி கிளாஸை உங்களிடம் கொண்டு சேர்ப்பதற்காக தான். என்ன ஸ்பெஷாலிட்டி கிளாஸ் அப்படின்னா, நம்ம எந்த ஒரு விஷயத்தையுமே பேசும்போது இந்த ஒரு விஷயம் பேக் போன் பேக் போன்னு நம்ம சொல்லுவோம். உதாரணத்துக்கு ஒரு அண்ணனை பாராட்டும் போது இவர் தான் என்னுடைய பேக் போன், ஒரு மனைவியை பாராட்டும் போது கூட என்னுடைய இவங்க தான் என்னுடைய பேக் போன் நம்ம சொல்லுவோம். ஸோ அந்த பேக் போன் சொல்லக்கூடிய ஸ்பைனல் பற்றி தான் இந்த speciality class. So spine care in T C M இது ஒரு ஸ்பெஷாலிட்டி கிளாஸ். முழுக்க முழுக்க நம்ம ஸ்பைனை மட்டும்தான் எடுத்து படிக்க போகிறோம். ஸ்பைனில் ஏற்படக்கூடிய டிசீஸ் பற்றி படிக்க போகிறோம். ஸ்பைனை பற்றின அனாட்டமியை பார்க்க போகிறோம். இது மொத்தம் பதினைந்து நாட்கள் வகுப்பு. இப்போ நான் உங்களுக்கு இந்த பதினைந்து நாட்களும் நம்ம என்னென்ன படிக்க போகிறோம் அப்படிங்கிறத பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகே, இப்போது நம்ம ஸ்பைன் கேர் இன் T C M பயிற்சி வகுப்பில் என்னென்ன டிசீஸ் பற்றி பார்க்க போகிறோம், டே ஒன்லேருந்து டே ஃபிஃப்டீன் வரைக்கும் என்னென்ன டிசீஸ் பற்றி பார்க்க போகிறோம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். என்னென்ன SYLLABUS அப்படிங்கிறத பார்த்துடலாம். So first of all syllabus தெரிஞ்சால் நமக்கு இந்த கிளாஸ் எவ்வளோ யூஸ்ஃபுல் அப்படிங்கிறத நமக்கு தெரியும். ஸோ சிலபஸில் the first day we are going to see about in spine care T C M பயிற்சி வகுப்பில் ஸ்பைன் அனாட்டமி, அதாவது முதுகு தண்டினுடைய அனாட்டமியை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ மொத்தம் எத்தனை தண்டு வடங்களில் எத்தனை செட் ஆஃப் போன்ஸ் இருக்குது, அதுக்கு பேர்கள் என்ன, அதை பற்றி தான் கொஞ்சம் டீட்டெயில்டாக ஸ்பைன் அனாட்டமியில் நம்ம பார்க்க இருக்கின்றோம். Day two spine care in T C M பயிற்சி வகுப்பில் ஸ்பைன் மசில்ஸ், ஸ்பைனோட சம்மந்தப்பட்ட மசில்ஸ், முதுகெலும்போட தொடர்பில் இருக்கக்கூடிய மசில்ஸ் பற்றி நம்ம பார்க்க இருக்கின்றோம். மூன்றாவது நாள் டே த்ரீல டிஸ்க் பல்ஜ், அந்த டிஸ்க் வந்து வீங்கிய நிலை இருக்கும் இல்லையா, அந்த டிசீஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். நாலாவது நாள் ஹெர்னியேட்டட் டிஸ்க், ஐந்தாவது நாள் டீஜெனரேட்டிவ் டிஸ்க், அதாவது டிஸ்க் வந்து ரொம்ப அதனுடைய அளவு டீஜெனரேட் ஆகி ஒன்னோடு ஒன்று உரசக்கூடிய நிலை, அந்த வெர்டபிரல் போன் வந்து ஒன்னோட ஒன்று உரசக்கூடிய நிலை, இந்த கண்டிஷனை சொல்லுவோம். அது ஏன் ஏற்படுது அப்படிங்கிறத ஃபிஃப்த் டே நம்ம பார்க்க இருக்கின்றோம்.
டே சிக்ஸில் வந்து தின்னிங் டிஸ்க், அந்த டிஸ்க் வந்து ரொம்ப தின்னாகக்கூடிய நிலை. ஸோ அப்போ ஹெர்னியேஷனுக்கும் தின்னிங்க்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படிங்கிறதையும் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். ஸோ டே செவனில் ஆஸ்டியோபோரோசிஸ், அந்த எலும்புகளில் ஏற்படக்கூடிய போன், அந்த எலும்பு டென்சிட்டி குறைபாடு, அது எஸ்பெஷலி ஸ்பைனில் வரும்பொழுது என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும், அதை பற்றி டீட்டெயில்டாக நம்ம டே செவனில் பார்க்க இருக்கின்றோம். அடுத்தது டே எயிட்டில் வந்து ஸ்பைனல் ஸ்டெனோசிஸ், அந்த முதுகு எலும்பில் ஏற்படக்கூடிய அந்த அழுத்தம், அந்த வளைவு, அதனால் என்னென்ன ப்ராப்ளம், இதுக்கு எப்படி டிசிஎம்ல தீர்வு இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். இங்கே பார்க்கக்கூடிய எல்லா கண்டிஷன்ஸுமே வெஸ்டர்னில் என்ன சொல்கிறாங்க, வெஸ்டர்ன் மெடிசனில் ப்ளஸ் நம்மளுடைய டிசிஎம் கான்செப்டில் என்ன சொல்கிறாங்கிறது தான் இங்கே பார்க்க இருக்கின்றோம். ஸோ டே நைனில் ஸ்கோலியோசிஸ், அந்த முதுகு எலும்பு வளைந்து காணப்படக்கூடிய இந்த பிக்சரில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஸோ இதை பற்றியும் நம்ம பார்க்க இருக்கின்றோம். ஸோ இங்கே குறிப்பு என்ன அப்படின்னா, எல்லாத்துக்கும் அக்குபஞ்சர் மட்டும் இல்லை, டிசிஎம்ல இருக்கக்கூடிய அக்குபஞ்சர், மாக்சிபியூஷன், கப்பிங், இது எல்லாமே கலந்த மாதிரி தான், குவாஷா, இது எல்லாமே கலந்த மாதிரி தான் நம்ம இந்த பயிற்சி வகுப்புல பார்க்க போகிறோம். ஸோ ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு பயிற்சி வகுப்பு. இதை யாரும் மிஸ் பண்ணாமல் அனைவரும் கலந்துக்கோங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலையில் நம்ம அக்குபஞ்சர்ஸ் நம்ம கிளினிக்கில் வரக்கூடிய பேஷண்ட்ஸு நூற்றில் தொண்ணூறு பேர் இந்த ஸ்பைன் இஷ்யூஸோட வராங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ரீசன்ஸோட வராங்க. அதனால தான் இந்த கிளாஸை நம்ம ஸ்பைன் ஸ்பெஷாலிட்டி கிளாஸ்ன்னு நம்ம சொல்கிறோம். ஸோ அடுத்ததாக வந்து டே டென்னில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரேடிகுலோபதி. ரேடிகுலோபத்தினா என்ன, இது சர்விக்கல்லையும் ஏற்படும், லம்பார்லையும் ஏற்படும். ஸோ அதை பற்றியும் நம்ம இங்கே பார்க்க போகின்றோம். தென் டே லெவனில் வந்து பார்த்திங்கன்னா மைலோபதி. மைலோபத்தினா என்ன, அங்கே இருக்கக்கூடிய தசைகளில் ஏற்படக்கூடிய ப்ராப்ளம்ஸ், அதை பற்றி நம்ம பார்க்க இருக்கின்றோம். அண்ட் டே டுவெல்ல வந்து பார்த்திங்கன்னா ஆன்கிலோசிங் ஸ்பாண்டிலிட்டிஸ், அதை பற்றியும் நம்ம பார்க்க இருக்கின்றோம். பார்க்கும்போது லைட்டாக கூன் விழுந்த மாதிரிலாம் இருப்பாங்க இல்லையா, ஸோ அதை பற்றியும் நம்ம இங்கே பார்க்க இருக்கின்றோம். டே தேர்ட்டீனில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பாண்டிலித்திசிஸ். இந்த ஸ்பாண்டிலித்திசிஸ்னால் என்ன, அந்த எலும்பு வந்து புரோக்கன் ஸ்பர் மாதிரி வந்து புரோக்கன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அந்த வெர்டபிள் காலமில். ஸோ அதை பற்றி டே தேர்ட்டீனில் பார்க்க இருக்கின்றோம். டே ஃபோர்டீனில் வந்து பார்த்திங்கன்னா கைப்போசிஸ், டோட்டலாகவே அந்த முதுகு தண்டுவடம் வந்து வளைஞ்சு ஒரு ஒரு ஹஞ்ச் பேக் மாதிரி தோற்றம் அளிக்கக்கூடிய நிலை. இதுக்கான காரணங்கள் என்ன, இதை வெஸ்டர்ன் மெடிசன் என்ன சொல்கிறோம், டிசிஎம்ல என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறத பார்க்க போ பார்க்க போகின்றோம். டே ஃபிஃப்டீன் லாஸ்ட் டே வந்து பார்த்திங்கன்னா ஸ்பைனல் மஸ்குலர் அட்ராஃபி. நிறைய பேருக்கு வந்து ஸ்பைனலில் ஏற்படக்கூடிய நர்வ் ப்ராப்ளத்தினால கூட மசில்ஸோடைய இயக்கம் குறைந்து மஸ்குலர் அட்ராஃபி ஏற்படுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதை ஷார்ட்டாக எஸ்எம்ஏன்னு சொல்லுவோம். நிறைய குழந்தைங்களுக்கு இன்றைக்கி இது காணப்படுது. ஸோ இப்படி டீட்டெயில்டாக ஃபிஃப்டீன் டேஸும் ஸ்பைனில் ஏற்படக்கூடிய மேஜர் ப்ராப்ளத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகின்றோம். இது முழுக்க முழுக்க இந்தியாவிலேயே முதல் முறையாக ஒரு ஸ்பைனுக்குன்னு ACUPUNCTURE கிளாஸ் நம்ம care and cure T C M acupuncture academy எடுக்கிறோம். ஸோ ஹீலர்ஸ் யாரும் மிஸ் பண்ணாமல் இந்த பயிற்சி வகுப்பை கலந்துக்கங்க. கண்டிப்பாக இது உங்களுக்கு ஒரு பயனுள்ள வகுப்பாக இருக்கும் என்பது எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. கிளாஸில் சந்திப்போம். நன்றி. All the best.